ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணி வந்து இப்போ நாலரை ஆகுது. நான் மூணு மணிக்கே எழுந்திரிச்சி குளிச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். இதுதான் எங்களோட விலாக் இன்னைக்கு. குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதால காலையில் மூணு மணிக்கே எழுந்திரிச்சி குளிச்சுட்டு சாரீலாம் மாற்றிட்டு அப்படியே பொங்கல் வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே ஒரு சிம்பிளாக ஒரு மேக்கப் போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக வந்தேன். லைட்டாக ஒரு மாய்ஸ்சரைசிங் போட்டுக்கிட்டேன். ட்ராவல் பண்ணும்போது ஹெவியாக மேக்கப் போடக்கூடாது, ஏன்னா வேர்த்து வேர்த்து முகம்லாம் வீணாயிரும். அதனால் லைட்டாக மாய்ஸ்சரைசிங் க்ரீம் மட்டும் போட்டிருக்கேன். அதோட லைட்டாக கொஞ்சம் பவுடர் அடித்தாக்கா என்னோடய மேக்கப் வேலை முடிஞ்சிச்சு. கிளிப்பை போட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். இந்த கண்ணாடி வளையல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் குலதெய்வம் கும்பிடும்போது கண்டிப்பாக போடுவேன் நான். அதுவும் ரெட்டும் க்ரீனும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லோ இருந்தாலும் போடலாம். அதுக்கு பதில் நான் கோல்டு கலந்து போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கண்ணாடி வளையல். சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுவும் கோல்டு வளையல் கூட கலந்து போடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். சாமி கும்பிடும்போது கை நிறைய வளையல் போட்டுக்கிட்டு மங்களகரமாக கும்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் போட்டுக்கிட்டு போகிறேன். பொங்கல் வெந்துக்கிட்டு இருக்குது. பாசிப்பருப்பும் பச்சரிசியும் ஊற வச்சுருந்தேன், அதை வேக போட்டிருக்கேன். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். எல்லாருக்கும் நம்ம காஃபி கொடுத்துட்றேன் ஃபஸ்ட்டு. எல்லாருமே எந்திரிச்சு ரெடியாக கிளம்பி குளிச்சுட்டு ரெடியாக இருக்கிறாங்க. காஃபி கொடுத்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. உங்களுக்கு காஃபி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஆடி மாதங்கிறதால குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். நாங்கள் வந்து பெரிய படையல் படைக்கிறது வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு படைப்போம். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கிளம்பி போயிட்டு பொங்கல் பானை, பெரிய பொங்கல் பானை இருக்கும் பார்த்தீங்களா, வெங்கல பானையில் செஞ்சு அழகாக எடுத்துகிட்டு போயிடுவேன். மஞ்சள் கொத்து எல்லாமே இஞ்சி மஞ்சள்லாம் கட்டி பெரிய வெங்கல பானையில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். இது சிம்பிளாக ஆடி மாதங்கிறதால கொஞ்சமாக செஞ்சு வாளியில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன் நான். ஏன்னா அங்கே போயிட்டு செய்யறதுக்கு வசதி கிடையாது அங்கே. அதனால் இங்கேயே பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டான்னா டக்குன்னு படைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பத்தரை பன்னெண்டு ராவு காலம் அப்படின்னாங்க. இப்போ நான் அஞ்சு மணிக்கு கிளம்புனா தான் பன்னெண்டு மணிக்கு வாடிப்பட்டி போக முடியும். எங்களோட குலதெய்வம் கோவில் வந்து வாடிப்பட்டியில் இருக்குது. திண்டுக்கல் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா வாடிப்பட்டி, அங்கே தான் இருக்குது சாமி. அதோட மெயின் கோவில் வந்து கருப்பட்டியில் இருக்குன்னுவாங்க. இங்கே வந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வியாபாரத்துக்கு வந்தப்போ குலதெய்வத்து கோவில்லேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு சுற்றி எல்லாருமே வீடு கட்டி தங்கி வியாபாரம் பார்த்தாங்களாம். அதனால் அங்கே வந்து கோவில் இருக்கும். அப்போ எங்கள் சாமிக்கு வந்து ரெண்டு கோவில், கருப்பட்டியில் ஒன்று இருக்கும். மண் எடுத்து வச்சதால் வாடிப்பட்டியிலையும் வச்சுருப்பாங்க. வாடிப்பட்டியில் இருக்கிறது வந்து சிம்பிளாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வியாபாரத்துக்கு வந்தப்போ மண் எடுத்துகிட்டு வந்து வச்சு அங்கே சாமி கும்பிட்டுட்டு இருந்ததால் அது கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். சுற்றி வீடு இருக்கும், நடுவில் இருக்கும். அங்கே தான் இப்போ நாங்கள் போகிறோம்.
மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நல்லா கும்பிடுவோம். இப்போ ஆடி வெள்ளிங்கிறதெல்லாம் ரொம்ப சிம்பிளான குலதெய்வ படையல். வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையாச்சும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றப்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அடுத்தடுத்த வேலைகள் செய்யும்போதும் மங்களகரமாக முடியும் அப்படின்னுவாங்க. எது செஞ்சாலுமே குலதெய்வம் கும்பிட்டுட்டு தான் செய்யணும். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காயும் சர்க்கரையும் நுணுக்கி வச்சுருக்கேன். பாகு வந்து நான் நைட்டே எடுத்து வச்சுட்டேன். வெள்ளைப்பாகு வந்து நைட்டே வெல்லம் காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் கால் கிலோ ரைஸ் போட்டு வேக வைக்கிறதால கால் கிலோ கால் கிலோவுக்கு கால் கிலோ வெல்லம் கணக்கு பண்ணி நான் வந்து காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரெடியாக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம தலையும் சீவிக்கலாம். சைட் பை சைடு வந்து நம்ம வேலையும் ரெடி ஆகிற வேலையும் பார்த்துக்கிட்டோன்னா கிளம்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இங்கே லேட் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அங்கே ராகுகாலம் முடிஞ்சு நம்ம அங்கே போயிட்டு படைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்காது. அடுத்தது வந்து அடுத்தது ஏதாவது நல்ல நேரம் இல்லைன்னா நம்மளுக்கு வருத்தமாக இருக்கும் அங்கே போயிட்டு படைக்கிறதுக்கு. லைட்டாக சீவிட்டு தலை ஈரமாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி சீவிட்டு கிளிப்பை மட்டும் போட்டுட்டேன். மாய்ஸ்சரைசிங் க்ரீம் போட்டதால் லைட்டாக பவுடர் மட்டும் போடுறேன். ஹெவி மேக்கப் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ட்ராவல் பண்ணும்போது ஹெவியாலாம் நம்ம மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய க்ரீம்லாம் போட்டு அப்படியே வேர்வையில் வழிஞ்சிட்டே இருக்கும், ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். இன்றைக்கி இந்த செயின் மட்டும்தான் போடுறேன், நிறைய ஜுவல்லும் போடலை. ஏன்னா ட்ராவல்னும் போது க கழுத்து நிறைய நகையெல்லாம் போட்டுக்கிட்டு மேக்கப்லாம் போடும்போது நம்மளுக்கு ஹெவியாக இருக்கும். அதையும் நான் குறைச்சிருக்கேன். நல்லா சாதம் வெந்துருச்சு. வடிகட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா வெல்லம், அதை வந்து இதில் போட்டுக்கிறேன். எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் கால் கிலோ அளவுக்கு அதுலேருந்து எடுத்துக்கிட்டேன். முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியானோடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், சக்கரை பொங்கல் ரெடி. ஊருக்கு கிளம்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாளியில் வச்சுட்டேன். கொஞ்சம் இதை ஃபேனில் ஆற வச்சு தான் காரில் எடுத்து வைக்கணும். இவ்வளோ சூடோட காரில் வைக்கக்கூடாது. நான் ஃபேனில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து அப்புறம் தான் எடுத்துகிட்டு போனேன். பாருங்கள், நல்லா இருட்டாக இருக்குது. இப்போ தான் அஞ்சு மணி, அஞ்சு மணிக்கே நல்லா இன்னும் வெளிச்சம் வரல, இருட்டாக தான் இருக்குது. எல்லாமே ரெடி பண்ணி பேக் பண்ணி காரில் ஏற்றியாச்சு. அங்கிள் வந்து எல்லாத்தையும் பூட்டிட்டு வந்துட்டாங்கன்னா கிளம்ப வேண்டியது தான். ரோட்டில் யாருமே இல்லை. ஆனால் மழை பெஞ்சதால் சில்லுன்னு இருக்குது, காற்று வந்து சில்லு சில்லுன்னு இருக்குது. நல்ல வேளை ஒரு மழை பெஞ்சு கொஞ்சம் வெயிலை குறைச்சிருக்கு. கொஞ்சம் விடிஞ்ச உடனே கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. கடையை பார்த்தோன்னே டிஃபனை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். ஹைவேஸில் போகும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு, கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் மழை பெஞ்சதால் வெயில் தெரியல. நல்லா ட்ராவலிங் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே போயிட்டு இருந்தோம். வாடிப்பட்டி போயாச்சு. இதான் சிம்பிளான எங்களோட குலதெய்வம்.
பெரிய கோவில் வந்து நான் சொன்ன பார்த்தீங்களா, கருப்பட்டியில் இருக்குது. இது நான் சொன்ன மாதிரி எல்லாருமே சுற்றி வீடு இருக்குது பாருங்கள். எல்லாருமே தங்கி இங்கே இருக்கிறப்ப எப்பயுமே குலதெய்வத்தை வந்து கூட கூட்டிகிட்டு வருவாங்களாம். ஏன்னா ஒரு வியாபாரம் பார்க்கும்போது துணைக்கு வந்து யாருமே இல்லாமல் நம்ம வரோம், நம்ம சாமியை நம்மளுக்கு துணைக்கு எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறதால அங்கே பிடி மண் எடுத்துகிட்டு வந்து இங்கே அருவா எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு சுற்றி வியாபாரம் பார்த்தா தான் நம்மளுக்கு துணைக்கு இருக்கும். சாமின்ற ஒரு த தெம்பு இருக்கும், நம்மளுக்கு ஒரு தைரியம் இருக்கும். சாமி இருக்குது நம்மளை பார்த்துக்கும், நம்ம குலதெய்வம் நம்மளை பார்த்துக்கோன்ற ஒரு தைரியத்துக்காக எடுத்துகிட்டு வந்தது தான் சா எங்களோட குல குலதெய்வம். இங்கே பொங்கல் வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எல்லாமே வா வாங்கிட்டு வந்திருந்தேன். எலுமிச்சம்பழம் பூ எல்லாமே அங்கேருந்தே வாங்கிட்டே வந்துட்டேன். அப்படியே வச்சு படைச்சிட்டோம். படைச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தோம். உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு சுற்றி குடி இருக்கிறவங்க குடி இருக்கிறாங்க எல்லாருமே. குல குலதெய்வத்தை சுற்றிலுமே எல்லாருமே இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்காங்க. அவங்களோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கிளம்பணும். சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எயிட் ஹவர்ஸ் ஆகுது இங்கே வர்றதுக்கு. பக்கத்தில் இருந்தால் நம்ம அடிக்கடி வந்து போயிருக்கிறது போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பசங்கள்லாம் சென்னையில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சென்னை வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அடிக்கடி போகிறதுக்கு. ஆனாலும் வருஷத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். அது இல்லாமல் எந்த நல்ல காரியம் பண்ணுறதுனாலும் ஃபஸ்ட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் ஆரம்பிப்போம். அது சக்ஸஸாகவும் முடியும், மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். அப்படியே கொஞ்சம் செல்ஃபியும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.